ஐயோ ஏலோ ஐயோ ஐயோ அந்த அப்படியே பேக் கடை பார்க்காத. ஐயோ
முழங்கையில, நெத்தியில, நாடியில,
என்னையோ
காலெல்லாம் பாரு, அதான் பூசிட்டு போவா.
ஓ
விழுந்து போய் திருப்பி சுயசம் வந்து வேற போய்.
முழங்காலெல்லாம் புரிஞ்சுல.
ஹாய் ஹாய் ஹலோ வணக்கம், welcome to S S vlog. இன்றைக்கு எங்களோட சேனலில் என்ன பார்க்க போறீங்கன்னு சொன்னால், அதுக்கு முதல் பார்ப்பீங்க வெளிக்கிட்டு நிற்கிறேன், எங்கேயோ போக போகிறோம். அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் பின்னால் ஒரு பேக்ரவுண்ட் வந்து சூப்பராக இருக்கும். நல்ல கடுதாசி பூவில் வெள்ளையும் சிவப்பும், அதோட மூன்று கலர், வெள்ளை சிவப்பு மற்ற வந்து ஒரே கலர் மாதிரி ஒரு கலரில் சேர்ந்து நல்ல வடிவாக இருக்குது பேக்ரவுண்டும். இது வந்து மாங்குளம் போகிற ரோட்ல இருக்குது. எங்கே போக போகிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், இன்றைக்கு அக்கா விட்ட தான் போகிறோம். கிளிநொச்சி ஒரு அலுவலாக போகிறோம். அப்போ அப்படி அக்கா விட்டையும் போயிட்டு வரோம்னு பார்த்தாங்க. என்னன்னு சொன்னால் உங்களுக்கு தெரியும், இந்த சப்ஸ்கிரைபர் ஒரு ஆள் கேட்டிருந்தவா என்னன்னு சொன்னா, அக்கா இருக்கா உங்களோட அக்கா ஃப்ராங்க் பண்ணி வீடியோ வந்துட்டு போடுங்கன்னு சொல்லி அதுக்கேற்ற அதுக்கே அதுக்கேற்ற மாதிரி இன்னைக்கு வந்து நாங்கள் கிளிநொச்சி போகிறோம். அப்படியே அக்காவையும் ஃப்ராங்க் பண்ணிட்டு வருவோம்னு பார்த்தேன். என்ன ஃப்ராங்க்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னா, இப்போ நான் போறேன், அதையுமே உங்களுக்கு நான் வந்து சர்ப்ரைஸாக காட்டுறேன். இப்போ சொல்லாம நான் கிட்ட போனோன்னே சர்ப்ரைஸாக சொல்றேன் என்ன ஃப்ராங்க். வாங்க போய் கிளிநொச்சியில் எங்களோட அலுவலையை முடிச்சுட்டு அக்கா வந்து நல்ல வடிவா ஃப்ராங்க் பண்ணிட்டு வருவோம். ஓகே வாங்க. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் மருந்து கட்ட போகிறோம். மருந்து கட்டுறதுக்குரிய பொருட்களாக வாங்கி வந்துடும். இங்கேன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வட்டக்கச்சி ரோடு, கிளிநொச்சி வட்டக்கச்சி ரோடு. இங்கே இந்த வடத்தெல்லாம் வச்சு மருந்து கட்ட போகிறோம். இடத்த பார்த்தீங்களா? ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அக்கா ஆ அதுக்கு மேலே நாங்கள் சொல்லிடு. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் என்ன ப்ராங்க் பண்ண போகிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், நாங்கள் வந்து நாங்கள் வந்த இடத்துல ஆக்சிடென்ட் பட்டுட்டேன்னு மருந்தெல்லாம் கட்டி கொண்டு போவோம்.
ம்
அவளோட ரியாக்ஷன் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். ஓகே, ப்ராங்க்னா இது இந்த வந்து நாங்கள் மருந்தை கட்டுவோம். அதுக்குரிய பொருட்கள் எல்லாமே வாங்கி கொண்டு வந்திருக்கிறேன். கத்தரிக்கோல், மருந்து எல்லாம் வீட்டை அந்த மருந்து எல்லாமே எடுத்து வந்திருக்கோம். உண்மையாவே வந்து நல்ல மருந்தெல்லாம் கட்டி கொண்டு போவோம். ஓகே,
மருந்து அங்கால வைங்க, அது பிரியாலும் வேறு எடுத்த.
அது பின்னால் வச்சிருக்கு.
நல்லா விட்டு பட்டு
எங்கே வச்சு கட்ட போகிறீங்க? முழங்கையில் வச்சு காட்டுங்க.
இது முழங்கையில் ஒன்று நெத்தியில.
ம் நெத்தியில் என்ன உண்டு?
ஆ
நெத்தியில் என்னண்டு? அஞ்சா அஞ்சாலி பக்கம் அஞ்சாலி பக்கம் அஞ்சாலி அஞ்சாலி.
இங்கால பக்கம்
ம் இன்னொரு ஆள் வேணும் கட்டுறது.
கட்டுறதுக்கு இன்னொரு ஆள் வேணுமே.
ஸ்டாண்டு கொண்டு வந்தீங்களா? மற்ற ஸ்டாண்ட் கொண்டு வந்தீங்க?
ஓ ஸ்டாண்ட் கொண்டு
எங்கே வச்சு வைக்கிறது? இதில் வைக்கல அது. சரி கட்டிட்டு காட்டுறோமா? ஆ
ஓ சுபேசன் தான் இப்போ கட்டி விடுறார்.
ம்
ஓகே, இப்போ அடுத்த பார்த்தீங்கன்னு சொன்னால் நெத்தியில சாக்காகிறாளா இல்லாட்டி சிரிக்கிறாளோ தெரியல. இங்கே வேற ஆள்ட மூஞ்செல்லாம் போயிட்டு அப்படின்னு. சரியா?
என்ன கட்ட கட்டுறது?
மற்ற அந்த கையில் வச்சிருக்கேங்க.
இது என்னென்ன கட்டுறது?
இதை இப்போ நான் இதை மாதிரி நான் மடிச்சு போட்டு இப்படி நெத்தியில் வச்சு இப்படி வெட்டுறது.
அப்போ அதே முதல்ல அதில் வச்சு நீங்கள் அவ்வளோ பெரிய துண்டை
அது பரவாயில்ல, ஒட்டுங்க. பாருங்க வா, ஃப்ராங்க் பண்ணுறதுக்காக இவ்வளோலாம் கஷ்டப்பட வேண்டியது இருக்கு. நெத்தியில நெத்தியில
இவ்வளோ தானே? அதை முதல்ல வெட்டுங்க. ம் வெட்டுங்க.
ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் நெத்தியில ஒன்று ஒட்டிருக்கு. சுவேசன் பெருசாக ஒட்டிட்டீங்க. அப்புறம் இந்த நாடி நாடியில் ஒட்டுவோம்.
ம்
ஓகே, இதை பார்க்க டாக்டர் கட்டம் மருந்து மாதிரியா இருக்கும்.
உண்மையாக அப்படி தான் இருக்கு.
ம்
அவன் நம்புவாடி
இந்த இதெல்லாம் இப்படி நீட்டு திருநூறு குறி மாதிரி நீட்டு நீட்டு அடுத்தாச்சு. கொஞ்சம் கட்டியாக பட்டி விட்டா நல்லா. ம்
ஒட்டோட இருங்க.
ம் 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 ஓகே, ஆக்டிங்க இப்போ கொஞ்சம் மேலே மேலே முழங்காலுக்கு படுத்த இங்கே இங்கே ஒட்டினா தான் நிற்கும்.
வேற வட்டி இல்லையே.
கலராதே, கலாண்டு விழா மட்டும் நீங்கடா கட்டி நீங்கடா தெரியும்.
ம்
ம்
ம் அது
ஓகே பார்த்தீங்கன்னு சொன்னால் எனக்கு கதைக்கே இயலாது, அந்த அளவுக்கு சேசன் ஒட்டி வச்சிருக்குது. இது உண்மையாக இருக்கா? இங்கே இப்படி தான் போய் காலில் கால்லையும் வந்து காயம் சொல்லி நான் ஒண்டி கொண்டு தான் போகிறேன். பாப்போம் அவனோட ரியாக்ஷன் வந்து எப்படி இருக்கணும். இன்னொரு கட்டம் என்னன்னு சொன்னால் இதை பார்த்துட்டு என்னோட சந்தோஷப்படும் அந்த வீட்டில். யார் சொல்லுங்க அப்போ எங்கட அத்தான் அப்பா இப்பதான் நிம்மதியா இருக்கு, மூஞ்சில வந்துருக்கு காயம். நடந்து வர இப்படித்தான் நடந்து போவோம். ஐயோ ஏலோ ஐயோ அப்படின்னு நடந்து வரும். ஓகே வாங்க போவோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் ரஃபிக்காரங்க வந்துட்டு போகிறாங்க பின்னால் வந்து பார்த்துட்டு இன்னும் ஆக்சிடென்ட் போல காலை பண்ணி லைசன்ஸ் கேட்டு விட்டுட்டு போகிறாங்க. பார்ப்போம் இப்போ நாங்கள் அக்காட்ட போவோம். ஓகே வீட்டுக்கிட்ட வந்துட்டோம். அதோடு
என்ன இது?
ஐயோ அந்த எடு பேக் எடு பார்க்காத. ஐயோ
இப்படி விழுந்துட்டீங்களா சேசர்?
நான் முழுக்கவே முதல்ல விழுந்துட்டேன்.
அப்ப போய்
உண்மையாதான் முதல்ல இங்கே வர வலிக்கிட்டவா என்ன கேட்டவா நான் வரையிலேருந்து
எப்படி பிடிச்சேன் நடுங்க.
என்னது இது?
வரேக்கல முதல் வரந்தவா வா தனியாக தான் வலிக்கிட்டு வந்தவா.
ஆ பைக்லையா?
புறா நான் தான் இப்போ ஏற்றிக்கின்னு வரேன் வீட்டை மருந்து கட்டி போட்டு
இதுலையா?
இப்போ எங்கடா வா ரியோவில் சத்தியமாக தான்.
உண்மையா?
டோய் ரித்தேக் ஆ
எங்க கொண்டு?
சரி இதில் என்ன ஷர்ட்டெல்லாம் பிரட்டினீங்களா? இது மருந்து இதில் இதாக கிடக்கு.
மூஞ்செல்லாம் காயம். ஓ மூஞ்செல்லாம் காயம்.
ஹலோ
ஹலோ என்ன
ஓ
இந்த சதி எங்கட சதி உங்க மச்சி விழுந்து நெத்தில நாடியில கையில கால்லாம் காயம்.
கருத்த கலர் என்ன சார்? ஆ சரி சரி
இதுல மருந்து கட்டிட்டு வந்துருக்காங்க.
சரி நான் இப்போ பார்த்து சொல்கிறேன் மேடம்.
பைக்ல வந்து விழுந்துருக்காங்க.
ம் சரியா.
ஒற்றை தளத்துல விழுந்துருக்காங்க. இல்ல இந்த சுவேசம் கூட்டிட்டு வந்து ஓ
ஐயோ அந்த என்னையோ
காலெல்லாம் பாரு, அதான் பூசிட்டு பூவா.
ஐயோ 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 கால் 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 ஆ ஆ ஓ ஓ
ஓய் ஆ
எந்த மோட்டர் சைக்கிளில் இப்போ விழுந்துட்டாண்டு இவள் போன அடிச்சாலும் அப்போ பிறகு தான் வந்து நான் எடுத்துன்னு வந்தேன்.
கடவுள் மேல சத்தியம். இந்த நாய் சொல்லுது.
அப்ப நான் உங்களுக்கு கால் பண்ணேன், நீங்க ஆன்சர் பண்ணலையே.
ஓ
வந்து ஒன்று கேட்க நீங்கள் அடிச்சினீங்க, இப்போ தான் பார்த்தேன் நான்.
உங்களுக்கு எடுக்க ஆன்சர் பண்ணலையே.
ஓ கடவுள் மேல சத்தியமா.
அம்மாவுக்கு தெரியுமா?
ஆ அம்மா சொல்லிடு, அம்மா சத்தியமா சொல்லு.
அம்மாவுக்கு
வேணும்டா கொண்டு வரட்டு.
அப்ப பைக்கில் எங்க கூட விட்டுட்டு வந்தீங்க?
ஆ ஒட்டுறதுக்கு வேற ஒரு படியான வெஹிக்கிள் வந்துடுவாங்க.
பைக்கில்
எந்த பைக்கில் வலிக்கிட்டானு கேளுங்க வேணும்டா.
ஒரு வாரம்
ம் இந்த நாயிண்ட இதுக்கு சும்மா சொல்றேன் நான்.
ஆர் தண்ணி இல்லை. டேய் டேய் ஆர் தண்ணி இல்லை.
பைக் சரி தேஞ்சிட்டு அப்படியே வந்து
ம்
ஒட்டுறதுக்குள்ள வந்து கடவுள் மேல சத்தியமா வேற ஒரு போட்டு படி அந்த பைக்கை தான் வாங்கி கொண்டு வந்தது.
ஹலோ, அது சாத்தி இங்க கீழே விழுந்து இந்த காயத்தோட வந்து நிக்கிறாள் தெரியுமா? ஆ பைக்ல வந்ததாம், பைக்ல வந்து விழுந்ததாம். எந்த பைக்ல வந்தவர்? ஆ அந்த முழங்காலையும் முழங்கையில நெத்தியில நாடியில கடல் சத்தியமானா இந்த வீட்டை வந்து நிக்கிறாங்க மருந்தை கட்டிட்டு. ஒற்றை உளுத்த ஒரு ஒட்ட ரத்த குளத்துலையா?
ஒட்டுறதுக்குள்ள
ஓ இல்ல, ரெண்டு பேரும் வந்தது.
எனக்கு விழுந்தானே சரியே இந்த மருந்தை போட்டு தேய்ச்சானா எரியுது, கைகாலம் நடுங்குது.
ஓய் ஓய்,
என்ன வேலை சொல்லிட்டு சொல்லிட்டேன் கத்தி கண்டீங்கன்னா நான் அடுக்கல. ஆ
பைக்ல வந்து விழுந்துட்டாளா?
நான் ஏன் எடுக்கல? கத்தி நான் இதை ஏன் எடுக்கல? கத்தி
ஆ ஓமா, தனியா வந்தாலாம் விழுந்து போய் திருப்பி சுயசம் வந்து வேற பைக்
இந்த இது நான் சொன்னோம் போய் இது இது சொல்லிச்சு தான் வேலை இருக்கணும். ரெண்டு பேரும் ஒன்றா தான் வந்து நாங்கள் வீட்டு எடுத்து வச்சுட்டு தான் வேலை இருக்கணும்னு சொல்லிட்டு நான் சரி நான் போட்டு வரேன்னு சொல்லிட்டு தான் வந்தது. கடவுள் சத்தியம்.
கை அவள்ட கையில கால்ல இந்த இவடத்துல இதுல எல்லாம் தேய்ச்சிருக்கா, கட்டியிருக்கா வருது.
ஆ சுத்தம் சுத்தம் அப்போ விழுந்துனீங்களா?
உண்மையில விஷம் வந்துருவானே. நான் உங்கள்கிட்ட எடுக்க இருந்தா உண்மையா தான் கட்டியிருக்கா. பிரிச்சு பார்க்கட்டா அப்ப உண்மையா இல்லையா?
வா வா.
ஆ? பிரிச்சு பார்க்கட்டா? இங்கெல்லாம் வந்து கட்டையா இருக்கா? வைங்கடா இருக்கா? பிரிச்சு பார்த்துட்டு வர ஒரு கட்டை.
நாங்கள் போய் சொல்கிறோமா சாலியக்கா?
ஐயோ, குளர போற இந்த இந்த நாய்கள் எல்லாம் என்ன சோதிக்காது.
அசிங்கமா வந்தது. நீங்க
ம் ஓ
ஆ ஓய்
ஓ ஆ
நல்ல உனக்கு அசிங்கம் தான்.
சரி வை. என்னம்மா? ஆ, இல்ல தூக்கிட்டு போங்க வந்து.
உங்களை அம்மா என்ன புலனாய்வுத்துறை இல்லையா வேலை செய்கிறா கண்டுபிடிக்கிறதுக்கு? இந்த நேரத்தில்
சரி வைங்க, நான் ஒரு கட்டை ஒன்று அவுட்டு பார்க்க போறேன்.
அவருக்கு பாருங்க சொல்லுங்க.
அதான் அவுட்டு பார்க்க போறேன். எதுக்கு பெரிய காயம் சொல்ல அவுட்டு பார்க்கறேன். ஆ நீங்க காட்டுங்க, நான் அவுட்டு காட்டுங்க.
இது
எல்லா இடத்துலையும் ஆ எல்லாட்ட வீட்லேயும் காயம்னு கதறுங்கள்.
ம்
இந்த நாயெல்லாம் போய் சொல்கிறேன், கலட்டி பார்க்க வரேன்.
நான் அப்படித்தான் பார்த்தேன்னா, ஆனா
ஆ
உண்மை ஒன்று அவுட்டு பார்க்கட்டா? உண்மையை சொல்லுங்க.
சத்தியமணி வந்து விட்டு நோகாம வருவோம்.
ஆ நான் ஷர்ட்டை மாற்றி விட்டேன்.
வந்து ஓய்
ஐயோ வாங்கய்யா, தூக்கம்.
இங்க பாருங்க சித்திக்கு ஊவாவ.
ஐயோ வாங்கய்யா வாங்கய்யா.
கடவுளே கடவுளே,
கோயிலும் இல்லை ஒன்றும் இல்லை.
இது சொல்றேன்
இவற்ற
ஓய் ஆட்டோ உடைச்சிட்டீங்களே.
ஐயா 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 ஐயோ, எதுல ஆட்டோ வரன்னு தெரியாது.
விசேஷ கூப்பிட்டா பார்த்தா தெரியா போதுமா?
ஏய் வேன் கொடுக்க போனா ஒரு என்ன லூசுத்தனம் வைக்கிறேன்.
எப்போ போனோம்னு சொல்லுவாங்க.
நாங்கள் வரைக்கும் தான் போனவர். நாங்கள் கண்டு நாங்கள் நாங்கள் வந்து வந்து மருந்தெல்லாம் கட்டிட்டு தான் வரோம். நாங்கள் வரைக்கும் போனவர்.
எப்போ போனது? எத்தனை மணிக்கு போனோம்னு சொல்லுவாங்க.
எத்தனை மணிக்கு எத்தனை மணிக்கு நாங்கள் வந்து அஞ்சு அரை மணி ஒரு அரை மணி தேரத்துக்கு வரோம்.
சொல்லு பாப்போம். இந்த கண்ணாடியோட
சித்தி நான் சொன்னேன்னு சொல்லுவேன்.
ஆ
நான் சொன்னேன் வீடியோவிலே சொன்னேன். இருந்துட்டு ஓ அக்கா பாருங்க என்ன சொல்லுவாங்க தான் எங்களை அத்தான் சொல்லி இவ்வளோதான் சந்தோஷம்.
ஏ மூஞ்சி இதுல அவட்ட கிளு கிளு பாரு.
ஆ சொல்லு. ஆ ம் சரி ஓகே.
ஆடி ஆட்டம் என்ன ஹலோ
சிரிக்க வேலை அது நாடில.
போடுறது அந்த போடு போடுறது அந்த போடு போச்சா மூஞ்சி. பைக்கை விற்க போகிறேன்னு சொன்ன கை விற்றுறணும். விற்க போகிறேன் விற்க போகிறேன் விற்க போகிறேன் விற்க போகிறேன் பைக்கில் வச்சுருந்தா அடிபட்டுரும் பைக்கு.
அதான் பைக் பேஞ்சிட்டா.
பைக்கோ சரி வாகனங்களோ சரி விற்க போகிறேன் விற்க போகிறேன் விற்க போகிறேன்னு சொல்லி கொண்டு இருக்கக்கூடாது. விற்க போகிறேன்னா ச மணாந்து கொடுத்துடணும், இல்லாட்டி அதை விற்றுடணும் பேசாமல். சரி ஆள் எப்படி இருந்தாலும் பாருங்க. பைக்கு என்ன நிலைமை? பைக் உடைஞ்சிட்டா சொல்லு.
அவள் நடக்கலாம வாரா உங்களுக்கு பைக்.
அது அஞ்சு அங்கே போய் போய் அது அரைக்கிறதுக்கு தான் நடக்கணும் அஞ்சு. அப்போ நீ நீ போக மாட்டியே. ஆ தங்கச்சிக்கு அடிபட்டுட்டேன்னு சொல்லி கவலையாக இல்லை.
ஏ நான் தூக்கிட்டாவது போவேன் அவளை.
மூஞ்சி என்னென்னு காட்டுவீங்க. இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த மூஞ்சி உடைஞ்சிட்டாங்க பாருங்க.
அப்படியே கட்டுறதுதான் வந்து தனியா வந்து விழுந்து போனா.
சிங்கம்.
இப்போ பைக்கே விடுத்த விட்டு வந்தீங்க. இப்போ
ஆ
அவங்க அக்கா செட் பெட்ரோல்
சரி, அப்போ இங்கே வந்தது.
இங்கதான் அந்த அந்த பாலத்தை வந்தவங்க.
சரி ஆளை ஆக்கி பேசிங்க பிடிக்க. சரி வீடியோ எடிட் பண்ணியாச்சா? ஏன் அந்த ஃபோன் அப்படி கிடக்கு? வீடியோ எடுத்து கொண்டிருக்கோம்.
எடுத்துட்டு தான் வந்தேன் நான்.
ஆ
வீடியோ எடுத்துட்டு தான் வந்தேன்.
இதையும் போட போறியா?
நல்லா ரெண்டு அப்படி இல்லை, நான் உடக்கி எடுத்துட்டு தான் வந்தேன்.
அக்கா வீதியாச்சு
நான் அக்கா விட போறேன்னு சொல்லி தொடக்கிட்டு
தொடக்கிட்டு முடிச்சு விட்டதானே.
அது போகிறோம்.
எவ்வளவு சந்தோஷம்.
நான் சந்தோஷப்பட்டானே நானே.
என்ன உங்களோட சந்தோஷங்களும் மாக்களும்.
எப்படி இதுல யார் ஏமாந்து ஏமாதாரு?
உண்மையா உண்மையா உண்மையான அடிபட்டிருந்தா இவ்வளவு கதை வந்திருக்கும். என்னன்னு என்ன பாட்டு ஆடி ஆட்டம் என்ன? எனக்கு வந்து அக்கா பிராங்க் பண்ண சொல்லி ஒரு கமெண்ட் வந்தது. அப்ப நானும் சேசனும் சேர்ந்து செஞ்சதான்.
தயவு செய்து போட்டு எப்படி தெரியுமா வந்து
வந்தேன். எப்படி இருந்தது?
எடுத்து வச்சு நான்
போய் கட்டுப்பேன்.
ஐயோ கடவுளே, ஆனா உனக்கு அவளான ரியாக்ஷன் இல்லையே சாலியக்கா?
இல்ல இல்ல இல்ல
ஆ இல்லையா?
பிரசாந்த் ரெண்டு போட்டு விடுங்களா பிரசாந்த், எனக்கா நோர மாதிரி
ஐயோ கடவுள், நோர மாதிரிக்கா. ஐயா நாங்க உவா கலட்டுங்க, உவா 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 கலட்டுங்க, உவா வேப்பமில்ல போட்டு இதாண்டு வச்சிருக்கிறீரா?
போய் அவள நடிப்பு, அவள நடிப்பு. எனக்கு அப்பவும் டவுட் வந்து இல்ல சுவேச சிரிச்சு கொண்டு இல்லை, அது சும்மாவே சிரிச்சு கொண்டு தான் இருக்கிறது.
ஆ என்னண்டு? ஆ சிரிச்சு கொண்டுடா. ஆ
வீடியோவில் கொஞ்சம் இதாக இருந்துச்சு. இதெல்லாம் எனக்கு பிடிக்கவே பிடிக்காது வீடியோ.
ஆ ஆ நாங்க எங்க
கூப்பிடுவோம் கத்தி கத்தி. ஒட்டகத்த குளத்துல விழுந்தாரு சரி, அந்த மாங்குளத்துல நீ கட்டிட்டு வந்துருக்கோம்.
மாம்பழத்துல பாம்பு இல்லை,
அங்கே கொண்டு
ஏன் வந்து அங்கே ஹாஸ்பிட்டல் இருக்கு தானே அங்கே வவுனியாபுரம் ரோட்ல.
பா இல்ல மாம்பழத்துல பாம்பு.
அடி உனக்கு அது இல்லையா? அங்கே விழுந்தே இங்கே வர போலாங்க.
நான் சொல்லிட்டேன் தானே, நீங்க நீங்க மாட்டேன். ஐயோ உங்களுக்கு நிறைய அது இருக்கும். ஆடிய ஆட்டம் என்ன?
ஆட்டம் என்ன என்ன சிரிப்பு காட்டு. இன்னைக்கு வன்னிலாங்குளம் கோயிலுக்கு எப்படி போகலாமா?
ஆ அப்படி இல்லை, நல்லா நல்லா இழுத்துக்கொடு.
எப்படி போகணும் வன்னிலாங்குளம் எப்படி?
என்னடி இந்த மூஞ்ச காய்
அப்ப எப்படி இருக்கு இப்ப?
அந்த தலையில இருக்கிறதையும் காட்டி விடு.
என்ன செய்யணும்? இல்ல இப்ப இப்ப எல்லாத்தையும் கொண்டு வீட்டை போகணும் சாலியக்கா. அம்மாக்களுக்கு இன்றைக்கு அம்மாக்களுக்கும் செய்யணும் இதை.
அவ கேட்டு வர்ற வரட்டாண்டு. சரி
ஓகே. ஐயா ஐயா வேப்பங்குள்ள பூசிட்டு நிக்கிறான். சரி போங்க. ஓகே சரி, வந்த ஆக்கள் தேத்தனியை கித்தனியை ஊத்தித்தாங்க ஒழுங்க. அடிபட்டு வந்தனே சரி டக்குன்னு தேத்தனி ஊத்தி தருவோம்.
அப்படி இல்லை, எங்களை மூணு நீங்க மாத்திட்டீங்க, வேணாம் விடுங்க.
ஓகே ஊத்திதாங்க. இதை அப்படியே கொண்டு போவாங்க வீட்டை வச்சு. எப்படி சேசண்ட கட்டு தான் எல்லாம்.
ஆ எங்க
எங்க போய் கட்டினாங்க நினைக்கிற? இதுக்குள்ள கட்டலாம் அதுக்குள்ள கட்டலாம்னு சொல்லி வட்டக்கச்சி விடுங்க.
ஆ
அதுக்குள்ள போய் அந்த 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 வண்டடி கிட்ட போய் நின்று கட்டி ரபிக்கு மேல மறைச்சிட்டான்.
ஆ
கட்டிட்டு வழியில வாரமா காயங்களுக்கு கொண்டு மறைச்சிட்டு கேட்டான். லைசன்ஸ் கேட்டான். கேட்டோன்னு நான் யூடியூப் வீடியோ சார் பிராங்க் வீடியோன்னா எங்க உவாயா எங்க உவா அடிச்சு விடுங்க உவால உவால அடிங்க உவாவில அடிச்சு விடுங்க அடிச்சு.
போய் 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 போய்
நான் சொன்ன சேசன் எந்த டாக்டர் சேசன் இப்படி எக்ஸ் எல்லாம் போட்டு கட்டுவேன்.
இப்படி காட்டுவ
உவா உரிச்சு விடாத உவா அஞ்சு பாருங்க உவா உரிங்க உரிங்க காட்டுங்க.
உரிச்சுடுங்கய்யா. பயந்துட்டேன்.
எங்களை இப்படியே கொண்டு போய் இப்போ அம்மாக்கள் அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் கொண்டு போய் திருப்பி காட்டணும். அதே போல் மாமிக்கு மாமாவுக்கும். அன்னை ஓகே பார்த்தீங்கன்னு சொன்னால் அக்கா ஃப்ராங்க் பண்ண சொல்லியிருந்தீங்க. அந்த வகையில் ஒரு பெரிய ஒரு ஃப்ராங்க் பண்ணால் ஆனால் உனக்கு தங்கச்சிக்கு ஆக்சிடென்ட் பண்ணுறேன்னு சொல்லி அவ்வளோ பெரிய இதெல்லாம் இல்லையே சார் உனக்கு இல்லை.
அப்ப அப்ப என்ன விழுந்து குளர்றதா இதுல?
நீ வந்தோன்னு ஐயோ இந்த தங்கச்சி அப்படின்னு குளாரி இருக்கணும் தெரியுமா?
அப்படி என்ன
நீ செத்தா போனேன், செத்து போனாதான் அப்படி குளறணும்.
ஏன்னா அக்கா ஃப்ராங்க் பண்ண சொன்னபடியே அவ ஃப்ராங்க் பண்ணிட்டேன். ஓகே ஓகே உண்மையா நடந்திருந்தாலும் இப்படி தான் செஞ்சிருப்பேன். உன்னோட ரியாக்ஷனே வளர்ந்தா. அடுத்து இன்னொரு ஆண்டு நடிப்பு கலைஞர் கோவிலில் போய் நாங்கள் தெரியுமா?
இல்லையே.
சொல்வேல உண்மையில வந்து தெரியுமா? பார்த்தா இப்படி இப்படி நடந்து போவோம். பங்கராது நல்லா. அதே மாதிரி நீங்க சொன்ன மாதிரி அக்கா ஃப்ராங்க் பண்ணியாச்சு.
உண்மை.
இப்போ நாங்கள் போக போறோம். இப்போ போய் பார்த்தீங்கன்னு சொன்னா மாமி மற்றது எங்கட அம்மாக்கள் எல்லாரையும் வந்து ஓ அம்மாக்கள் எல்லாரையுமே சேர்த்து ஃப்ராங்க் பண்ணுவோம்.
அங்க பாரு மாமா இருக்கு, மாமா அந்த மாமா இருக்கு.
வாங்க போவோம். பாய் ரித்திக், பாய் பாய், போயிட்டு வரேன்.
பாய் சொல்லிவிடுங்க பாருங்க. பாய் பாய் சொல்லுங்க சொல்லுங்க.
Okay bye bye bye. ம் ம் ஓகே.
மழை இல்லையா அஸ்மி இங்கே? ஆ அஸ்மி, மழையா? மழை இல்லையா அஸ்மி? மழை. ஆமாம், ஒரு ஆள்கிட்ட மூஞ்சி பாருங்க, ஒரு ஆள்கிட்ட வெம்பலை பாருங்க, பாருங்க ஆளை ஆளை பாருங்க, மூஞ்சிய முழங்காலெல்லாம். உண்மையாதான்
நான் அப்போ நினைச்சேன், நான் அப்போதே. என்ன என்ன சாதி இங்க வாங்க. என்ன என்ன சத்தியமா?
ஆள் விழுந்து போனான். ஆ உண்மையாதான், என்னங்க
ஐயோ என்ன சாதி?
உண்மையாதானம்மா. அங்கேயும் போய் வீடியோ எடுத்துட்டு வரோம்.
எங்க
இல்லைங்க
ஜஸ்மி அங்க பாருங்க, இவ்வளவு நேரம் என்ன சொல்லி கொண்டீங்க?
அஸ்மி
எங்க விழுந்தீங்க?
ஏன் மெதுவாக ஓடணும்?
பைக்கை மெதுவா ஓடணும், அதை விட இன்னொரு ஆளை ஏமாத்த கூடாதுன்னு நினைச்சா சரி. இன்னொரு ஆளை ஏமாத்திட்டா போனீங்க அங்க. ஆ இன்னொரு ஆளை ஏமாத்தி தானே போனீங்க.
ஆ
அப்படியே அது உங்களை வந்துட்டுதோ?
ஏமாத்த தான் போனாங்க. ம் கச்சானா
இவ கடுமை
கடுமாக்களாதான் எங்களையே ஏமாத்த. சாப்பிட விடுங்கடா ஃபர்ஸ்ட். இங்க உண்மையா சாதி வாங்க இருக்கா. அந்த நீங்க நீங்க ஏமாத்தி போனாலும் பேசாம அழாம நின்றது அந்த பிள்ளை. உண்மையா தானோ?
ஏ சும்மா காடுங்க, புள்ள அழுதல்ல.
பொய் சொல்லாதீங்க. இது
நான் பயந்துட்டேன். கடவுள் அறிய நொண்டி நொண்டி ஆக்ஷனை போட்டு இதுல கட்டத்துல கட்ட அம்மா சும்மா
ஆனா உண்மையா நான் நினைச்ச என்ன சொல்லுங்க, நீங்க அங்க சாலி ஏமாத்த போனீங்க தானே, அப்ப அதுதான் உங்களுக்கு வந்து நான் நினைச்சேன். நான்
புண்ணுல புண்ணுல பிடிச்சி அமர்த்தி இழுக்கணும், புண்ணுலயே குத்தணும்.
வாங்க வாங்க.
என்ன ஆகுது? அடுத்த நாள் வேற ஐயோ அதுகள் வேறைய போகுது.
அம்மாக்கு தாத்தா உங்கள்ட்ட காட்டும் சரியா? என்ன பிள்ளைட பாக்குது.
பசியில வந்து அது எப்படியெல்லாம் சாப்பிடல சாப்பிடணும்.
சாப்பிட ஒன்றா சாப்பிட.
ஏன்னா வீடியோ
என்ன சொல்லுங்க? உண்மையா சத்தியமா ஆண்டவரையும் நான் நினைச்ச உண்மை. நான் முதல் அப்போ சமைச்ச உடனே கேட்க நினைச்ச நான் இது எங்களுக்கு சொல்லாம எங்க போயினோம் புள்ள சொன்னது நீங்க ஹாஸ்பிட்டல் போறீங்கன்னு. நான் நினைச்சேன் சாலிகிட்ட போயினோம் போலடக்கு, ஏதோ சாலி ஏமாத்த என்று நினைச்சு கொண்டு சாலி ஏமாத்த போயினா
இந்த அதுக்கு சாப்பிடுங்க.
போடுங்க போடுங்க போடுங்க.
தான் தண்டங்களை சொல்லி நம்ம தெரியான்னு சத்தியமா நினைக்கிறேன். அது மாதிரி நீங்க நினைக்க சத்தியமா நான் வாங்கி போனேன்,
கொஞ்ச நேரத்துல பசி போயிட்டு
இல்ல இல்ல
உண்மையா வாங்கி போனேன்.
சும்மா அம்மா அப்படித்தான் நாங்க.
நான் நினைக்கவே இல்லை உண்மையா பொய்யண்டு.
அம்மா சும்மா பிள்ளை அழுகுதாங்க.
உண்மையா வாங்கி போனேன். நான் அஸ்மி அதைத்தான் முதல்ல
அஸ்மியில பாசத்தை பாத்தீங்களா? ஓகே, பாத்தீங்கன்னு சொன்னா இங்கே வந்து ஆக்களை விரட்டியாச்சு. ஆக்கள் கொஞ்சம் தெரியும் தானே, ஒரு அளவுக்கு தான் நம்பி இருக்கணும். என்ன உங்களுக்கு தெரியும் போலடக்க.
இல்லை இல்லை உண்மையா தெரியும்.
இவ நம்பிட்ட உடனே. ஆனா அஸ்மி பாத்தீங்கன்னு சொன்னா வீருட்டு அழ தொடங்கிட்டேன். அஸ்மி நீங்க பயந்துட்டீங்களா? ஆ
நாங்கள் அஸ்மியால நம் இதுதான்டா.
ரெண்டு அஸ்மி அழுதபடியா நான் போய் உண்மையை சொல்லிட்டேன்.
நான்
அஸ்மிக்கு அம்மா சும்மா ஆண்டபடியா ஆக்கள் டாக்கன் இல்லாட்டி கொஞ்சம் நேரம் வச்சு வெட்டி இருக்கலாம். இப்ப அஸ்மிக்கு தெரியும் தானே, அம்மம்மா போய் வரட்டும் சரியா? ஓகே, அம்மா சொல்லக்கூடா.
அஸ்மி சொல்லக்கூடாது அம்மாக்கு.
ஓகே, சிரிக்கையும் கூட. ஓகே வாங்க, இப்போ வீட்டை போய் ஆக்கள் விரட்டுவோம்.
ம் போயிட்டு வாங்க.
ரோட்ல பாக்குற ஆக்கள்லாம் சொல்லி என்னடா இந்த புள்ளைய போய் விழுந்து அடிச்சுட்டு வந்திருக்குது.
ம்
இல்லை ஆக்சிடென்டோட வந்தது சாலியாக.
என்ன சாச்சி, நான் சும்மா நினைச்சேன், உண்மையில கடவுளே கடவுளே, உண்மையா கடவுளே, நான் பொய்யண்டல நினைச்சேன்.
நீ ஆ ஆமா ஆமா, நீங்க நல்லா நினைக்கிறீங்க, இப்படி யாரும் சிரிச்சு சிரிச்சா கேட்பாங்கடா.
பாப்போம் உண்மையா பொய்யண்டல பாப்போம்.
இந்த பல்லு கட்டணும் கட்டணும்னா கட்டுற.
ஓ இருக்கிற
நல்லா நினைக்காதீங்க, விடுங்க. உங்களை சாலியாக சொல்லிடுவேன்.
கடவுளான்னு சொல்லு, அம்மாளா தெரியும் சொல்லு.
நீங்க போய் போய் சொல்லுவாங்க, அப்ப உங்களுக்கு தெரியாது.
இல்ல சொல்லு, அம்மாளா தெரியும் சொல்லு.
அவ நீங்க நினைக்கிறீங்க நடிப்பண்ண இல்லாட்டி இப்படி ரியாக்ஷன் வந்திருக்கா. இப்ப எங்கட அப்பா ஒழும்பின அதுக்கு அடிச்சிருப்பாரு விழுந்துட்டேன்னு சொன்னானா அது எருமமான
ஒவ்வொரு பார்த்து சிரிச்சு கொண்டு நீங்க என்ன புள்ள விழுந்துட்டேன்.
என்ன சொல்ல ராவணி?
ஆ நான் வந்து சொல்லி ரெண்டு பேரும் பேசாதான் இருந்தது.
உண்மையா என்ன சொல்ல?
இல்ல இல்ல இல்ல, இது நான் உடனே நினைச்சிட்டேன் இது பொய் தானே, வேற
இல்ல என்ன சொல்லப்பா?
பா டிவி அனுப்பாடுங்கன்னு விளங்கிட்டு போனேன்.
இல்ல அப்படி இல்ல. இப்ப என்ன சொல்ல, உங்களை வீட்டுல உண்மையா விழுந்திருந்தா அம்மா பதறி இருப்பா.
அப்படி இல்லை.
மற்றது வந்து எங்கட அப்பா என்ன செய்யிருப்பா, அதுல வரைக்கே நான் அஞ்சாறு பேச்சு விழுந்திருக்கும். எருமாடு பார்த்து பைக்கோட தெரியாத அப்படி இப்படின்னு சொல்லி பேச்சு விழுந்திருக்கும்.
சொல்றது கேட்க மாட்டேன்.
சரிக்கா சி இவையில. ஆனா சாயக்கா போய் விரட்டிட்டோம் ஒரு மாதிரி. ஏன்னா அஸ்மி அஸ்மி அலாலண்டாளுது என்னைய பார்த்து அலாலண்டாளுதோ.
அஸ்மி தான் அழுதுட்டு பொம்மா விக்கி விக்கி அழுது.
ஓகே, நம்பையில பிறகு தானே
புள்ள உண்மையா பயந்து கலட்டி காட்டே நம்ப இல்லை. கையை கலட்டு காலை கலட்டு நிற்கிது அஸ்மி.
அதே
சசி சாலி.
சாலியக்கா நம்பிட்டு அங்கால நான் சொன்னேன் தானே அந்த வீடியோ எடுத்து பாரு பாபா.
பிரசாந்தனா எஸ் எஸ்
இங்கே அவங்க நாங்கள போய் காய மட்டும் வந்து பார்த்துட்டு பார்த்துட்டு போயாங்க. இப்படியா நான் கோயில இப்படிதானே வந்து போனேன்.
கோயில்.
பாத்தீங்களா எல்லாரும் உண்மை முகாம் தெரிய வந்திருக்கு. அக்கா பிராங்க் பண்ண சொல்லி கேட்டிருந்தீங்க, அதுக்கேற்ற மாதிரி நான் பிராங்க் பண்ணிட்டேன். பார்த்துருப்பீங்க எல்லாட்டும் ரியாக்ஷனையும். ஓகே, அதோட வந்து சுவேசன் மருந்தெல்லாம் கட்டி விட்டு எங்க கொண்டு பெம்பல் தெரியுமா மருந்து கொண்டே கட்டினா இங்க வட்டக்கச்சி ரோட் அதுக்குள்ள அந்த வண்டடியில போய் மருந்து கட்டினான்.
ஓ
மருந்து கட்டிட்டு வலிக்கூட ரபிக்கு வந்துட்டான். மூஞ்சில இல்லை நான் காயத்தை கொண்டோட நிப்பாட்டிட்டு லைசன்ஸ் கேட்டான் சுவேசன்ட்ட. நான் என்ன சார் நாங்கள் யூடியூப் வீடியோ சார் நாங்கள் ஃப்ராங்க் செய்ய போறோம் அப்படின்ட்டு அப்புறம் ஒரு லைசன்ஸ் கேட்டு பார்த்து தான் விட்டுட்டு போனோம். ஆள் நினைச்சு இங்கே அடி எவங்க அவங்க அவங்க என்ன சொல்றோம், நாங்க வீடியோ செய்யறோம், பிராங்க் வீடியோ செய்யறோம்னு சொன்னாங்க.
அப்ப என்னண்டு இதை கொட்டவங்களோ
போய் தந்துட்டு வந்ததான். ஓகே, அதோட வீடியோ முடிச்சுக்கொள்வோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம எங்க சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
இதை நீ இப்படி செய்ய உண்மையாவே நடந்தாலும் இதே நிலைமையா தான் நான் யோசிக்க போறேன் கடவுள்.
அப்படி இல்லை, உண்மையா நடந்தா நான் வந்து இப்ப வீடியோ தான் எடுத்துக்கொண்டு போனேன். ஆக்சிடென்ட் பட நான் ஆக்சிடென்ட் உண்மையா பட்டுட்டேன்னு ஐயோ இந்த பாருங்க அந்த பாருங்க நான் வீடியோ எடுத்துக்கணும் இல்லையே. அது ஒரு நடந்த அப்புறம் நான் வந்து மக்களுக்கு தெரியும் இப்ப இப்படி தான் நடந்தேன்னு சொல்லி. இப்படி நடந்த உடனே இப்படி வீடு வீடா போய் வீடியோ எடுத்துக்கொண்டு இருக்கிறேன் இல்லையே. ஓகே, அதே மாதிரி உங்களுக்கு இப்படி வேற வீடியோக்கள் வேணும்னு சொன்னா கமெண்ட் பண்ணுங்க. ஓகே, நீங்க இப்ப வந்து எனக்கு உண்மையை வந்து எல்லாருமே நல்ல ஒரு ஆதரவை தந்து கொண்டிருக்கிறீங்க. அதே போலயே இன்னும் ஆதரவை தரணும்னு கேட்டுக்கொண்டு வீடியோ முடிச்சுக்கொள்ளணும். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம எங்க சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னும் ஒரு வீடியோ சந்திக்கும் நான் உங்கள் சச்சி. பாய்.